ஓம் அமிர்தேஸ்வரி நமக. என்னுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கற்றவன் தான் கற்பிக்க முடியும், பொருளை ஈட்டியவனால் தான் தானம் செய்ய முடியும், துன்பத்தில் இருந்து முற்றிலும் விடுபட்டவனால் தான் பிறரை காக்க முடியும். அதாவது கடைசியா சொல்ற பாயிண்ட் என்ன அப்படின்னா, துன்பத்திலிருந்து முற்றிலுமாக விடுபட்டவன்னா யாரு? நம்ம லைஃப்ல என்ன பிரச்சனை வந்தாலும் அதை கூலா பார்க்க முடியுது அப்படின்றவன் தான் முக்தி அடைஞ்சவன். பிறப்பு இருந்தாலும் சரி, இறப்பு இருந்தாலும் சரி, எல்லாருமே ஆத்மான்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, இது மாயை உலகம்னு தெரிஞ்சிருச்சுன்னா கவலை எங்க இருந்து வரப்போகுது? அப்போ யார் அந்த ஞானத்தை அடையிறாங்களோ அவங்களுக்கு துன்பமே கிடையாது. அப்ப முக்தி அடைஞ்சவங்கன்னு அர்த்தம். பூமியில வாழும் போதே நம்மளுக்குலாம் முக்தி கிடைச்சிரும். ஒன்ஸ் அந்த முக்தி நிலைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா மத்தவங்கள நம்மளால காப்பாற்ற முடியும். அவங்க வாழ்க்கையில படுற கஷ்டங்களை நம்ம வந்து கேட்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த விளக்க முடியும். இது கஷ்டம் கிடையாது, இது ஒரு மாய உலகம், நீ இழந்தது இழப்பே கிடையாது, இங்க யாருக்குமே சாவு கிடையாது. எப்படி வந்து கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு விளக்குனாரோ, அவ்வளவு பெரிய போர்ல வந்து கிருஷ்ணன் வந்து சொல்லி கொடுக்குறாரு அர்ஜுனனுக்கு. அப்படி ஒரு பயம், என்னால யாரையும் கொலை பண்ண முடியாதுன்னு அர்ஜுனன் சொல்றாரு. இது கொலை கிடையாது, இது ஒரு போர். இந்த போர் வந்து நியாயத்தை நிலைநிறுத்த போகுது. இங்க வந்து நீ விட்டுட்டு போயிட்ட அப்படின்னா நியாயம் தர்மம் ஜெயிக்கவே ஜெயிக்காது. திரௌபதிக்கு நடந்தது எல்லா பெண்களுக்கும் நடக்கும், அது நடக்கணுமா அப்படின்லாம் அவர் கேள்வி கேட்டு அவர் சொல்றாரு, நீ பண்றது இது வந்து கொலை அப்படி கிடையாது, இது போர், இதுதான் தர்மம், இந்த இடத்துல நீ இதை செஞ்சாகணும், இந்த இடத்துல நீ உன் மக்களை காப்பாத்துறதுக்கு இது செஞ்சாகணும். அப்போ இது எல்லாருமே ஆத்மான்னு ஆரம்பிக்கிறாரு பகவத்கீதையில. நம்ம எல்லாருமே ஆத்மா, இறப்புன்றது யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ முக்தியில இருக்கிறவங்களால தானே இன்னொருத்தவங்களை தூக்க முடியும். அப்ப அந்த முக்தி நிலையை நம்ம எல்லாருமே அடையறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுதான் என்னுடைய குரு ஸ்ரீமாதா அமிர்தானந்தமயி தேவி சொல்றாங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.